ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தடில் lining blouse வந்து stitch பண்ணலாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து கிளியராக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ், ஹூக் பட்டி, வி பட்டி பீஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பட்டி பீஸ் வந்து நம்ம வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் இல்லாமல் ரொம்ப சூப்பராக நீட்டாக நீங்கள் வந்து blouse வந்து stitch பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு ரெண்டு கிளாத்தாக லைனிங் கிளாத்தில் சைடில் வந்து பட்டியில் வந்து இடுப்பு பக்கமாக சிசர் கட் போட்டிருக்கோம். அது ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அதாவது ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் பார்க்குற மாதிரி வச்சுட்டு மெயின் கிளாத்தையும் அதே மாதிரி மேல் பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே நம்ம வந்து லைனிங் கிளாத் வெட்டி வச்சுருக்கோம்ல பட்டி பீஸு, அதை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டில் இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பட்டி வந்து எந்த அளவுக்கு மடித்து தைக்கணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். நம்ம வந்து அப்படியே மடித்து திருப்ப போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் தையல் போட்டுக்கிறேங்க. இப்போது எனக்கு ஃப்ரண்ட்டில் முடிஞ்சிருக்கு. ஸோ நான் திருப்பி வந்து ஃப்ரண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் முடியுது அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு ஹூக் பட்டி சைடு முடியுதுன்னா ஹூக் பட்டி வி பட்டி சைடில் ஆரம்பிங்க. இடுப்பு பகுதியில் வந்து முடியுது அப்படின்னா இடுப்பு பகுதியிலேயே திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு மாறாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மடித்து தைச்சிட்டோம். இப்போது லைனிங் பக்கமாக பிசுறு பகுதி போகிற மாதிரி வச்சுட்டு நல்லா நெகத்தால் ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது மேலே நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். அந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னா தூக்கிட்டு இல்லாமல் நீட் ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஸோ நம்ம வந்து அது மேலேயே அடுத்த பீஸ்லேயும் அதே போல் லைனிங் பக்கமாக பிசுறு பகுதி நம்ம மடித்து தைச்ச பிசுறு பகுதி போகிற மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறோம், ஓரத்தையல் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு மெயின் கிளாத்து உள் பக்கமாக லைனிங் கிளாத் வர மாதிரி திருப்பிட்டோம். இப்போ அது மேலே நம்ம சுற்றி ஓரத்தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் பட்டி கிளாத் அளவுக்கு மட்டும் மெயின் கிளாத்தை வச்சுட்டு மீதி எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இதே மாதிரி நம்ம இந்த பட்டியும் ரெடி பண்ணிக்கலாம். உள் பக்கமாக பிசுறு பகுதி போகிற மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு சுற்றியும் ஒரு ஓரத்தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸஸாக இருக்க அந்த மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறையா டெய்லரிங் டிப்ஸ், டெய்லரிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். எல்லா சைஸு ப்ளவுஸுக்கும் தனித்தனி அளவுகளோட கட்டிங் வீடியோ கொடுத்துருக்கேங்க. மறக்காமல் தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பட்டி பீஸ் ரெண்டும் ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்லீவ் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்லீவ் வந்து அதே மாதிரி தான் நம்ம வந்து லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத் மேலே வச்சு அப்படியே அடித்து திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் மெயின் கிளாத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்லீவுக்கும் தேவையான அளவு எடுத்துக்கிறேங்க.
Cross cutting blouse, normal cutting blouse, lining ப்ளவுஸில் துணி கம்மியாக இருந்தால் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. இப்போது நான் வந்து மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் வச்சுக்கிறேன். ஸ்லீவ் வந்து நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்கான அளவு கிளாத் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். லைனிங் கிளாத் மேலே தையல் போட்டு அப்படியே நம்ம வந்து லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்ப போகிறோம். ஸோ அதே அளவுக்கு நான் அடுத்த ஸ்லீவையும் வச்சு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவு மடித்து தைக்க வேண்டிய அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். Churidar cutting, design blouse cutting, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைன் அப்படின்னு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் டெய்லரிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு டெய்லரிங்கில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போது நம்ம லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு ஸ்லீவ் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அப்படியே உள்பக்கம் திருப்பி ஹாம்கோல் சைடில் ஓரத்தையல் போட்டு எக்ஸஸாக இருக்க லைனிங் கிளாத்தை நம்ம மெயின் கிளாத்தை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ ஸ்லீவ் வந்து லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு சுற்றியும் நம்ம ஓரத்தையல் போட்டோம். போட்டுட்டு மெயின் கிளாத்தில் இருக்க அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு ஸ்லீவையும் அதே மெத்தடில் தான் நம்ம stitch பண்ண போகிறோம். இந்த கிளாத் பார்த்திங்க அப்படின்னா சில்க் கிளாத் தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்குது. ஸோ அதனால் மெதுவாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அடித்து விடுங்க. நான் இப்போவுமே இதில் வந்து ஸ்லீவுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு லேஸ் வந்து வச்சு stitch பண்ணுறேன். இது வந்து நார்மலாக ரவுண்ட் நெக் blouse தான். ஸோ நான் வந்து இந்த லேஸ் மட்டும் காப்பர் கலரில் வச்சு stitch பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்லீவுக்கு நம்ம வந்து லேஸ் வச்சு ஃபஸ்ட்டு ஓரத்தில் ஒரு தையல் போட்டோம், அடுத்த ஓரத்தில் இன்னொரு தையல் போட்டுருங்க. கம்பல்சரி 2 தையல் போட்டிங்கன்னா தான் ஸ்லீவ் வந்து தூக்காமல் நீட்டாக ஃபிட்டிங்கோடு இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொரு ஸ்லீவையும் ரெடி பண்ணிட்டோம். 2 ஸ்லீவுக்கும் நம்ம லேஸ் வச்சு தைச்சி சுற்றியும் ஓரத்தையல் போட்டுட்டோம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டுக்கு முன் பக்கம் வந்து டாட் பிடிச்சி தைக்க போகிறோம். அதுக்கு முன்னே ஃப்ரண்ட் ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க லைனிங் கிளாத்தை. அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தையும் அதே மாதிரி ரைட்டு லெஃப்ட்டுன்னு மாறாமல் இது போல் லைனிங் கிளாத் பீஸை வந்து ரைட் சைடு பீஸை ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைடு பீஸை லெஃப்ட் சைட்லேயும் எடுத்து வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாற்றி தைக்கிற கம்ப்ளைண்ட்டே வராதுங்க. இப்போ நான் வந்து ஒரு சைடில் கழுத்து பகுதியில் 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு இடம் விட்டுருப்போமோ அந்த அளவுக்கு மெயின் கிளாத் மேலே லைனிங்கை வச்சு தைச்சிக்கிறேன். தைச்சிட்டு நம்ம கழுத்து பகுதியில் இருக்க எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்து லைனிங் கிளாத்தை திருப்பி அடிக்க போகிறோம். இப்போ எனக்கு வந்து கூப்பட்டி சைடில் அந்த நெக்கு முடிஞ்சிருக்கு. அதனால் நம்ம திருப்பி அதே மாதிரி வீப்பட்டி சைட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். கழுத்து ஷோல்டர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடாது. கழுத்து பக்கம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா கழுத்து பக்கத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஷோல்டர் பக்கம் முடிச்சிருக்கீங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த இடது பக்கம் வலது பக்கம் மாறாமல் இருக்கும். ஏன்னா பிகினர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரம் ரெண்டு கழுத்தையும் ஒரே பக்கம் வர மாதிரி வச்சு தைச்சிருவீங்க. அது வந்து ஆப்போசிட் சைடில் இருக்காது. அப்புறம் நீங்கள் திருப்பி திருப்பி தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து வளைவுகளில் சிசர் கட் போட்டுட்டு லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக அப்படியே திருப்பிட்டு வெளிப்பக்கம் லைனிங் கிளாத்து தெரியாமல் வச்சு அப்படியே அது மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியாத மாதிரி வச்சு நீங்கள் ஓரத்தில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கால் இன்ச்சு கேப்பில் போடுறதுனாலும் தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே உள்பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு சுற்றியும் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஓரத்தையல் போட்டுட்டு நம்ம வந்து எக்ஸஸாக இருக்க மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் வந்து நிறையா இருக்குது கிளாத் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. இல்லை அளவாக இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சாதும் லைனிங் கிளாத்தை விட மெயின் கிளாத் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தைச்சி ஃபினிஷ் பண்ணும்போது அந்த அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போது நம்ம எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம அந்த சைடு ஸ்லீவ்லேயும் ஃபுல்லாக ஓரத்தையல் போட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு டாட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் பிடிக்கலாங்க. நான் வந்து அதையும் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை வந்து நீட் ஃபினிஷிங்கோட கரெக்டான அளவுகளோட உங்களால் தைக்க முடியுங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா மட்டும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுட்டோம். நான் ஆல்ரெடி கட்டிங்கில் போட்ட அந்த மார்க்கிங் வந்து எனக்கு லைட் ஷேடடாக தெரியுது. ஸோ நான் அதை அப்படியே மார்க்கிங் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட்டிங்கில் இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிட்டீங்கனாலே stitch பண்ணும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம கரெக்டாக அந்த ரெண்டு சிசர் கட்டும் ஒரே இடத்துல வர மாதிரி வச்சு நம்ம டாட்டோட உயரம் எவ்வளோ மார்க்கிங்கில் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி ரெண்டாவது டாட் பிடிச்சிக்கிறேன். மூணு டாட்டுக்கும் இடையில நான் ஏற்கனவே சொன்னது போல் 1.25 இன்ச்சு கேப் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மெத்தடில் தான் நம்ம எப்பவுமே வந்து டாட் வந்து மார்க்கிங் பண்ணுவோம். stitch பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒவ்வொரு வீடியோஸுமே பார்த்து பார்த்து பிகினர்ஸ் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் நம்ம வீடியோ பார்த்து blouse cutting கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. இப்போது நம்ம ரெண்டாவது டாட் வந்து அடுத்த ப்ளவுஸில் stitch பண்ணுறோம்.
இப்போது மூணாவது டாட் கரெக்டாக 1/4 இன்ச்சில் ஆரம்பித்து அப்படியே ஓரத்தில் கொண்டு வந்து அந்த தையலை ஃபினிஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்ம கப் வந்து ரொம்பவே கரெக்டான ஃபினிஷிங்கில் சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. ரெண்டு சைட்லேயுமே கரெக்டான அளவில் stitch பண்ணியிருக்கோம். செக் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ண போகிறோம். கரெக்டாக வலது பக்கமும் இடது பக்கமும் கரெக்டாக வர மாதிரி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டாட் பிடிச்சிருப்போம்ல, அதை கரெக்டாக உள் பக்கமாக லேசாக அந்த டாட் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அது மேலே பட்டி கிளாத்தை வச்சு கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பட்டி பீஸ் வந்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு இடம் விட்டுருக்கீங்கன்னா கரெக்டாக அந்த அரை இன்ச்சு வந்து கடைசி வரைக்கும் வர மாதிரி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு டாட்டு பிடிச்சிருப்போம்ல அங்கே வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த பட்டி கிளாத்தையும் blouse கிளாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சுட்டு stitch பண்ணுங்கள். பாருங்கள், கரெக்டாக நமக்கு வந்து stitch ஆகிருக்கு. இப்போ அது மேலே நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். கம்பல்சரி பட்டி பீஸ்லாம் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு தையல் போடுங்க. அப்போ தான் வந்து பிரிஞ்சு வராமல் கிளாத் வந்து நல்ல லைஃப் கிடைக்கும். அதே மெத்தடில் நம்ம அடுத்த சைட்லேயும் கரெக்டாக வந்து தைச்சிக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னே நம்ம ஃபஸ்ட்டு டாட்டை உள் பக்கமாக கொஞ்சம் மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு டாட் கிட்ட நிறுத்தி அதுக்கப்புறம் பட்டி பீஸையும் blouse பீஸையும் ஒன்றா அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ அது மேலேயே இன்னொரு ஸ்டிச்சும் போட்டுட்டேன். நமக்கு நல்லாவே ஃபினிஷ் ஆகி வந்திருக்கு. பார்க்கவும் நமக்கு கரெக்டாக ரெண்டும் ஒரே அளவில் வி பட்டி ஹூக் பட்டி உயரங்கள் கூட கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம உயரத்தை செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து வி டாட்டுக்கு ஹூக் டாட்டுக்கான அந்த பீஸ் வச்சு நம்ம தைச்சிக்கலாங்க. எப்போவுமே we dot hook dot வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பட்டி பீஸோட உயரம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணுங்கள். எந்த சைடு அதிகமாக இருக்கோ அதை கரெக்டாக டாட் பிடிக்கிற இடத்துலையோ, ரெண்டாவது டாட் பிடிக்கிற இடத்துலையோ, இல்லை பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துலையோ லேசாக பிடிச்சி விட்டு அந்த ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் we dot hook டாட்லாம் மார்க் பண்ணி stitch பண்ணிங்கன்னா அந்த உயரம் வந்து அதிகமாக வருது, கம்மியாக வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து மேக்ஸிமம் வராது. இப்போ நான் வந்து ஆல்ரெடி சொன்னது போல் பட்டி பீஸில் 3 டாட் வச்சுட்டு அதுக்கப்புறம் blouse பீஸில் 2 டாட் வச்சுட்டு 5 we dot வந்து தைக்க போகிறேன். கரெக்டாக வரணும். We dots வந்து நீங்கள் லேஸ் லேஸாக ஒரு டேனிங் கொடுத்து stitch பண்ணுங்கள். ஏன்னா ஹூக் மாட்டி நம்ம stitch பண்ணும்போது அந்த ஹூக் மாட்டி நம்ம இழுக்கும்போது தையல் வந்து பிரிஞ்சிடக்கூடாது. ஸோ வந்து நல்லா டேன் பண்ணி stitch பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து we dot வந்து stitch பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹூக் டாட் வந்து நான் stitch பண்ண போகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியுதா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவு அடுத்த வீடியோவில் இதை விட தெளிவாக சொல்லித்தரதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம we dot வந்து stitch பண்ணிட்டோம். அடுத்ததாக ஹூக் டாட் வந்து ஃபஸ்ட்டு 1/4 இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கிறேன். கிளாத்துக்கு அடியில் அந்த பீஸ் ஹூக் பட்டி பீஸ் வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடியில் மடித்து தைச்சாச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, ரெண்டாவதாக ஒரு ஃபோல்ட் பண்ணி பிசுறு பகுதிக்குள்ளே கிளாத் போகிற மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அதை அப்படியே உள் பக்கமாக மடித்து மேலேருந்து அப்படியே stitch பண்ணி கீழே கொண்டு வந்து ஒரு எல் ஷேப்பில் stitch பண்ணி முடிச்சிடுறோம். நமக்கு இந்த மெத்தடில் stitch பண்ணோம் அப்படின்னா ஃபினிஷிங் பாருங்கள், லைனிங் கிளாத் வெளியவே தெரியல, நீட்டாக இருக்குது. ரெண்டு ப்ளவுஸுக்கான அந்த உயரமும் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து பேக் சைடை வந்து stitch பண்ணிக்கிறோம். பேக் சைடில் ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை எடுத்து வைங்க. உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எது அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே மெயின் கிளாத் வந்து வெளிப்பக்கம் தெரியணும். அது மேலே நம்ம லைனிங்கை வச்சு இடுப்பு பகுதியும் கழுத்து பகுதியும் நம்ம தைச்சி திருப்ப போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி பாதி அளவை ஃபோல்டு பண்ணிவிட்டு பாதியிலேருந்து தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நூலோ ஊசியோ பின்னோ எதுவுமே தேவைப்படாது. இந்த மாதிரி தைக்கும்போது கிளாத்தும் நகலாமல் கரெக்டான அளவில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாத்தை இப்படி ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அந்த கைடு அளவுக்கு தையல் போடுறீங்க அப்படின்னா அந்த அளவு மாறாமல் கடைசி வரைக்கும் stitch பண்ணி விடுங்க. இப்போ இடுப்பு பகுதியில் நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கு அளவான இடம் விட்டுருப்போம். ஸோ அந்த அளவை அப்படியே வந்து நான் stitch பண்ணிக்கிறேன். எந்த ப்ளவுஸ் தைக்கும் போதும் lining blouse தைக்கும் போதும் லைனிங் கிளாத்துக்கும் மெயின் கிளாத்துக்கும் இடையில சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம கழுத்து பகுதியில் மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். லைனிங் கிளாத் மட்டும்தான் நம்ம கழுத்தோட அளவை கட் பண்ணியிருப்போம். மெயின் கிளாத்தை அது மேலே வச்சு stitch பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தோம். இப்போ ஒரு சைடில் இருந்து இன்னொரு சைடில் கிளாத்தை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா தையல் பகுதி வந்து நமக்கு உள்ளே போயிடும். இப்போது கழுத்து மேலே வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் கரெக்டாக அமுந்தின மாதிரி இருக்கணும்ல, அதனால நம்ம அது மேலேயே வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறோம். இதுவும் நமக்கு சாதாரண ரவுண்ட் நெக் அப்படிங்கிறதுனால நான் இது மேலேயே வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்க போகிறேன். நீங்கள் எப்பவுமே எந்த ஒரு ரவுண்ட் நெக்காக இருக்கட்டும், எந்த ஒரு லேஸ் வச்சு தைக்க போகிறீங்க அப்படின்னாலும் கரெக்டாக நீங்கள் வந்து அந்த அளவு பார்த்து வைங்க. அதையும் நான் இப்போ இதுக்கு அடுத்து சொல்கிறேன். இப்போ நான் உள் பக்கமாக திருப்பிட்டு ஷோல்டர்லேருந்து ஹாம்கோல் சைட்லேருந்து அப்படியே இடுப்பு பகுதி வரைக்கும் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எக்ஸஸாக இருக்க அந்த கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம அடுத்த சைட்லேயும் தைச்சிக்கலாங்க. இடுப்பு பகுதியிலேருந்து அப்படியே ஹாம்கோல் சைடில் வரைக்கும் தைச்சி மேலே ஷோல்டரில் கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன்.
இப்போது பிசுறு பகுதி எதுவும் இல்லாமல் மெயின் கிளாத்தை கரெக்டாக லைனிங் கிளாத் அளவு மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கதை கட் பண்ணி எடுத்துட்டேன். எப்போவுமே லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்தையும் ஒன்றா கட் பண்ணும்போது பிசுறு வராமல் நீட்டாக கட் பண்ணுங்கள். அந்த ஃபினிஷிங்கும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இடுப்பு ஓரத்தில் நம்ம வந்து லைனிங் கிளாத் வெளியில் தெரியாத மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது நம்ம தையல் போட்டுட்டோம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி டாட் வந்து மார்க் பண்ணுங்கள். ஷோல்டரோட சென்டர்லேருந்து நீங்கள் டாட் மார்க்கிங் பண்ணாலும் சரி, இல்லை பேக் சைடிலோட சென்டர்லேருந்து முதுகு பகுதியோட சென்டர்லேருந்து 4 இன்ச்சு வச்சுக்கிட்டாலும் கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே மார்க்கிங் வந்து ரெண்டு பக்கமும் பண்ணிக்கோங்க. ஒரே அளவாக வச்சுட்டு நம்ம எந்த அளவு மார்க் பண்ணமோ அந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். மேலே கீழே இடுப்பு பகுதியிலேருந்து மேல் நோக்கி தையல் போடும்போது மேலே வர வர அந்த தையலை வந்து அப்படியே அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ் வந்து நீட்டாகும். இப்போ நம்ம இதில் வந்து 1/4 இன்ச் அளவுக்குள்ளே அந்த லேஸ் வச்சு தைக்க போகிறேன். கரெக்டாக அந்த கழுத்து பகுதியை ஒட்டி தைக்காமல் நம்ம வந்து ஒரு த்ரெட் பைப்பிங் வச்சா எந்த அளவுக்கு கேப் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரே மாதிரி கேப் வர மாதிரி நான் அந்த வளைவுகளில் கூட கரெக்டாக அந்த ஒரே அளவு தான் இருக்கணும். ப்ளவுஸோட அந்த நெக்கோட கேப் வந்து கரெக்டாக அந்த த்ரெட் பைப்பிங் அளவுக்கு தான் இருக்கிற மாதிரி தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சுருக்கேன். அது மேலேயே கரெக்டாக நெக்கு மேலே வைக்காமல் ஒரு கொஞ்சம் கேப் விட்டுட்டு வச்சுருக்கேன். அது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பைப்பிங் கொடுத்த மாதிரி நீட்டாக இருக்குது. இப்போ இதுலேயே நம்ம இந்த சைட்லேயும் ஒரு தையல் போட்டுக்கலாம். லேஸோட ரெண்டு ஓரத்துலேயுமே எப்போவுமே தையல் போடுங்க. அப்போ தான் அது வந்து தூக்கிட்டு இருக்காமல் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். நெக்கு வந்து நம்ம ரவுண்ட் நெக்குக்கு லேஸ் வச்சு stitch பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து ஸ்லீவுமே ஆல்ரெடி வச்சு தைச்சிட்டோங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வைக்க வேண்டியது நம்மளோட ரைட் சைடு நெக்கில் வந்து லேஸ் வந்து வச்சு stitch பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு வந்து நமக்கு தேவைப்படாது. நம்ம சாரீ வந்து பின் பண்ணும்போது அந்த டிசைன் மறைஞ்சிரும். ஸோ நீங்கள் ரைட் சைடு மட்டும் எப்போவுமே ப்ளவுஸுக்கு வந்து லேஸ் கொடுத்தாலும் சரி, எம்ப்ராய்டிங் பண்ணாலும் சரி, என்ன ஒர்க்கு கொடுக்குறீங்கனாலும் பேக் சைடில் என்ன டிசைன் பண்ணுறீங்களோ அதில் ரைட் சைட்லேயும் கரெக்டாக அந்த அளவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இது எல்லாமே தனித்தனியாக இருந்த லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக ரெண்டு ஷோல்டருமே ஒரே அளவு வர மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தை ஹாம்கோல் சைடில் லைட்டாக ட்ரிம் பண்ணி விடுங்க.
அப்படி ட்ரிம் பண்ணி விடுறதுக்காக தான் நம்ம ஷோல்டர்லேருந்து தைக்க ஆரம்பித்து கழுத்து பகுதியிலேருந்து தைக்க ஆரம்பித்து ஹார்ம்ஹோல் சைடில் ஃபினிஷ் பண்ணுவோம். அப்போ தான் எக்ஸஸாக வர்றதை நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஷோல்டரோட அளவும் ஒரே அளவு இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிட்டேன். இப்போது நம்ம ஸ்லீவ் வந்து வச்சு stitch பண்ண போகிறோம். நான் பிசுறு இருக்கிறதெல்லாம் அப்படியே தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துருவேன். அப்போ தான் அந்த நீட் ஃபினிஷிங் இருக்கும். ஷோல்டரோட சென்டரை கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட சென்டர், ஷோல்டரோட சென்டர் ரெண்டும் ஒரே இடத்துல வர மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. நம்மளோட கட்டிங்கில் நம்ம சரியான அளவுகள் விட்டுருந்தோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது எந்த ஒரு தலைவலியும் இல்லாமல் நீட்டாக stitch பண்ண முடியும். அதனால் எப்பயுமே உங்களோட கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அதை வந்து அந்த அளவு மாறாமல் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கிளாத் எக்ஸஸாக வர்றது, அதிகமாக வர்றது, கம்மியாக வர்றது, இழுத்து தைக்கணுங்கிற அவஸ்தை இல்லை. நீட்டாக நம்ம பாட்டுக்க வச்சு தைச்சிட்டு போயிடலாம். ஈஸியான மெத்தடில் ரொம்ப கரெக்டாக எப்படி தைக்கிறது, கட்டிங் போடுறது எப்படி தைக்கிறதுன்னு நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே சொல்லி கொடுத்துட்டு தாங்க வரேன். தொடர்ந்து நம்ம சேனலில் புது புது வியூவர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வீடியோஸும் போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். stitch பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தையல் கூட நீட்டாக இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம இந்த பக்கம் ஸ்லீவையும் கரெக்டாக ஷோல்டரோட சென்ட்ரு ஸ்லீவோட சென்ட்ரையும் வச்சு அந்த கிளாத்தில் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து தைக்க ஆரம்பித்தாலும் சரி, இல்லை சென்டர்லேருந்து ஒரு பக்கம் முடிச்சுட்டு திருப்பி அடுத்த பக்கம் சென்டர்லேருந்து இன்னொரு பக்கம் கீழே ஃபினிஷ் பண்ணாலும் சரி, அந்த மெத்தடில் stitch பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவோட அளவை ஸ்லீவ் ரவுண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் வந்து இடுப்பு பகுதியெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது வீடியோவில் கிளிப் ஆகலை. ஸோ இப்போ நம்ம ஸ்லீவ் ரவுண்ட்லேருந்து அப்படியே கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஹாம்கோல் தையல் ரெண்டும் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுலேயும் ஒரே இடத்துல வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக அப்படியே இடுப்பு பகுதி வரைக்கும் கொண்டு வந்து அந்த தையலை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம இதுலேயே 2 தையல் போடுவோம். எப்பயுமே ப்ளவுஸ்க்கு 3, முடிஞ்சால் நீங்கள் 4 தையல் கூட போடுங்க. நம்மக்கிட்ட தைக்க கொடுக்குறவங்களுக்கு தேவைப்படும் போது அதை அவங்க பிரிச்சுப்பாங்க. இப்போது நம்ம வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து தையல் போட்டு ஒரு சைடை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதே மாதிரி இந்த ஸ்லீவோட அளவை வச்சு நம்ம அடுத்த ஸ்லீவையும் கரெக்டாக மெஷர் பண்ணி stitch பண்ண போகிறேன். பாருங்கள், நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இடுப்பு பகுதியும் ஒரே அளவாக இருக்குது. ஸ்லீவுக்கிட்டேயுமே அந்த ப்ளஸ் சிம்பிள் கரெக்டாக வருது. நம்ம இந்த மெத்தடில் தைச்சோம் அப்படின்னா நம்மளோட தையல் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இப்போ அந்த அளவை வச்சே நான் இன்னொரு ஸ்லீவையும் மார்க்கிங் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்லீவ்லேருந்து ஆரம்பித்து இடுப்பு பகுதியை அப்படியே கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஒவ்வொரு முறை நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போதும் கரெக்டாக நீங்கள் அந்த ஸ்லீவ் கிட்ட ப்ளஸ் ஆம்கோலுக்கு கீழே ப்ளஸ் சிம்பிள் வர மாதிரி, அதாவது 4 தையலும் ஒன்றா இணையிற மாதிரி இருக்கா, இடுப்பு பகுதியில் ஏற்ற இறக்கம் இல்லாமல் தைக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி stitch பண்ணுங்கள்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோ பாருங்கள். நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கப் ஷேப்லேருந்து பேக் சைடில் நெக் வரைக்கும் எப்படி நீட்டாக இருக்குன்னு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.